Hi hello friends, welcome back to Sanapandi channel. நம்ம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். லேடிஸ்க்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பிடிச்ச டாபிக்னே சொல்லலாம். தங்கம். தங்கம்னு சொன்னாலே லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹாப்பி ஆகிடுவோம். ஆனால் இப்போது கரண்ட்டாக தங்கம் வாங்குறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ பர் கிராமே வந்து பார்த்திங்கன்னா 7800 ரூவா, கிட்டத்தட்ட ஒரு கிராமே 8000 ரூபா கிட்ட வந்துட்டுருக்கு. ஸோ நம்மள மாதிரி மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லை லோவர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் கோல்டு வாங்குறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து கோல்டை வந்து ஈஸியாகவே வாங்கலாம், வீட்டில் இருந்தபடியே வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் 100 ரூபாய்க்கு கூட நம்ம வாங்கிக்கலாம். எப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thangamayil DigiGold ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு வந்து thangamayil jewellery வந்து தெரியும். எனக்கு தெரிஞ்சு அவங்க 50+ பிரான்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டபிள் தான். இவங்க வந்து பல வருஷமாக ஷோரூம் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா thangamayil DigiGold ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க லான்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, பட் எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ தெரிஞ்சதுக்கப்புறமா நானுமே அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கோ த்ரூ பண்ணி ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நானுமே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து கோல்டு வந்து சீட்ஸ்லாம் வந்து சேருவோம்ல ஷோரூம்ஸ் எல்லாம் போயிட்டு, அதில் வந்து என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா இப்போ நம்ம மந்த்லி வந்து ஒரு தடவை தான் வந்து பே பண்ண முடியும். எக்ஸாம்பிள் நீங்கள் 5000 வந்து ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் 5000 5000 மட்டும் தான் கட்ட முடியும். பட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த பர்டிகுலர் அமௌண்ட்டும் கிடையாது, ஒரு தடவை கிடையாது, நீங்கள் 100 தடவை கூட கோல்டை வந்து சேவ் பண்ணிகிட்டே வரலாம். அந்த ஆப்பில் வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்கிறேன்ல, நீங்கள் ஜஸ்ட் 100 ரூபாய்க்கு வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் பே பண்ணீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட என்ன வேல்யூவோ அந்த 100 ரூபாய்க்கு அது வந்து உங்களுக்கு கோல்டாகவே சேவ் ஆகிடும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது thangamayil DigiGold ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். Playstore இல் போய் thangamayil ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம லாகின் பண்ணதுக்கப்புறமா உங்களோட ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். நீங்கள் அதெல்லாமே கொடுத்தீங்கன்னா சைன் அப் பண்ணிக்கலாம். சைன் அப் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் 100 ருபீஸ்லேருந்து எவ்வளோக்கு வேணால் வந்து தங்கமாக சேவ் பண்ணிகிட்டே வரலாம். லைக் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் 100 ரூபாய்க்கு கூட வாங்கலாம். இப்போ டெய்லி 100 ரூபாய்னீங்கன்னா மாதம் வந்து நீங்கள் 3000 ரூபாய்க்கு கோல்டாகவே வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. 11 மந்த்ஸ் மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம சேவ் பண்ண கோல்டுக்கு கோல்டு ஜுவல்லரியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை கோல்டு காயினாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயுமே ஆர்டர் பண்ணலாம், டோர் ஸ்டெப் டெலிவரியுமே அவங்க வந்து பண்ணிவிடுவாங்க. நம்ம இந்த ஆப் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டு, சில்வர் ரேட்டு எல்லாமே வந்து டிஸ்பிளேல வந்து வந்துடும். இப்போ நாங்கள் சேவ் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, 100 ருபீஸ் பே பண்ணியிருந்தேன்ல, ஸோ அதுக்கு வந்து எனக்கு கோல்டு வந்து 0.013 கிராமாக வந்து ஆட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 5% வந்து அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன்ல, நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் வந்து ஒரு 5000 வச்சுப்போமே, 5000 ருபீஸ்க்கு அடிஷ்னலாக அவங்க வந்து 5% வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து தருவாங்க. அதுவுமே கோல்டாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
எந்த யூபிஐ வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே, கிரெட் எந்த ஆப் வச்சிருந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து அதில் பை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு தடவை 100 100 ரூபாவாக பே பண்ணியிருந்தேன். நான் லாஸ்ட் டைம் வாங்கின 100 ருபீஸ் எனக்கு வந்து காமிக்குது. இன்றைக்கி வாங்கின 100 ருபீஸுமே வந்து எனக்கு கோல்டு வேல்யூவாகவே காமிக்குது. அதை வந்து நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம எப்போ வேணாலுமே இதில் வந்து கோல்டாக சேவ் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ எனக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட கைன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஒரு 1000 ருபீஸ் இருந்தாலே அதை வந்து நான் வந்து ட்ரெஸ் வாங்கலாமா, மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கலாமா, இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமா, இந்த மாதிரி தாட்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா. அந்த டைமில் அட்லீஸ்ட் அதில் இருக்க ஒரு அமௌண்ட்டை வந்து இப்போ நான் 1000 ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னா அதுலேருந்து ஒரு 100ஓ 200ஓ என்னோட கிட்ஸோட ஃபியூச்சருக்காக நான் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த 200 வந்து நான் கட் ஷார்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி கோல்டு வேல்யூ என்னவோ அது வந்து எனக்கு 200 ருபீஸ் வந்து ஆட் ஆகிடும். ஸோ என்ன மாதிரி நீங்கள் வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ்லாம் அதர் எக்ஸ்பென்சஸ் பண்ணுவீங்க, அதை வந்து கட் ஷார்ட் பண்ணணும், சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியும் நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய ஜுவல்லரி ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ஸ்கீம் வந்து சேர்ந்தோம்னா கோல்டு காயின்லாம் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, ஜுவல்லரியாக தான் வாங்கணும். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஸ்டிக்காக யோசிச்சு உங்களுக்கு காயினாக வேணும்னா நீங்கள் காயினாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஜுவல்லரியாக வேணும்னா நீங்கள் ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலிட் ஆப்ஷன் தான் சொல்லுவேன். ஓகே, இவங்களை நம்பி நம்ம பே பண்ணி கோல்டாக சேவ் பண்ணலாம்லாம் சொல்கிறீங்களே, வந்து ட்ரஸ்டபுளா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். ஏன்னா நானுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூபா கொடுத்தாலும் அது வந்து எனக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு இருக்கும். ஸோ இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து லைட்டாக வந்து பார்க்கலாம். thangamayil வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் ப்ரைவேட் லிமிட்டடாக வச்சுருந்தாங்க. 2007ல் வந்து பப்ளிக் லிமிட்டடாகவும் மாற்றினாங்க. அது மட்டும் இல்லாமல் 2010ல் வந்து அவங்க ஸ்டாக் மார்க்கெட்லேயுமே வந்து என்டர் ஆகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 59 பிரான்ச்சஸ் கிட்ட வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பே பண்ணுற அமௌண்ட் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்ட் ஹேண்ட்ஸில் தான் இருக்குது, பயப்படவே வேண்டாம். ஸோ உங்கள் கிட்ஸோட ஃபியூச்சருக்கு நீங்கள் சேவ் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கே வந்து கோல்டில் வந்து ஒரு கிரேஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்துருக்கேன் இப்போ உங்களுக்கு வந்து நானும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பட் எனக்கு இதில் வந்து நிறைய கிளாரிட்டி வேணும், நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஆப் லிங்க்லேருந்து கஸ்டமர் கேர் நம்பர்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர் கேருக்குமே கால் பண்ணி கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மெஜாரிட்டி எல்லாமே லேடிஸ் தான் இருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் தேடி தேடி உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் sanapandi channel subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Sana Pandi. Bye, take care.